செல்(வந்த) தேசமதில் செல்லரித்த தேசக் கனவா? புழுதியாற்றில் வீசப்பட்ட கச்சல்களின் அழுகையாற்றை மாற்றாத செவ்வானமே. நானோ கழுகுகளின் சிறகு மீளும் வரை காத்திருக்கிறேன். மலைகளின் பிளவுகளில் அல்ல, மருண்டு போன மயான தேசத்து விளிம்பதில். ஏன், எதற்கு கற்களிடம் வேண்டுதல் செய்யவா? காலம் தந்த கடவுளை தொலைத்த இனமல்லவா? மறதிக்கும் மருந்திட்டு வெற்றி கண்ட நவீனமே, அறுதிக்கும் நினைக்க வேண்டியதை மறந்ததில் என்ன நியாயம்? பூவிலிருந்த மகரந்த வாசம் மலவாசலில் பூசையிடவா? தேன்மொழி நாவது தீட்டை பிரதிஷ்டை செய்யவா? வானகத்து தேவதையோ விரகப்பசியின் தாளுடைக்கவா? மானப் பறவையது மல்லாந்து மார்பு திறந்து மண்டியிடவா? எப்படியோ நகர்ந்த பூகோளச் சுழற்சியது 10 முறை சூரியனைச் சுற்றி முடித்தும் நகர்கிறது. கட்டவிழ்ந்த மங்கையின் சேலையோ கசங்கியபடி, காலில் வழிந்தோடிய இரத்தக்கறை ஈரத்துடன். மொட்டவிழும் முன் முதிர்வடையும் மூர்க்கமும் முழு நிலாவின் மரபாச்சு. நானும் நவீனத்தில் புதைய எண்ணி பலமுறை போராடித் தோற்றேன். நிஜங்களை புதைக்க மனதில் இடமில்லாது போனதே காரணம். பழையதை பேசியபடியே ஆற்றுப்படுத்தும் என் ஆவலும் தோல்வியே. என் இனமோ வேகமாக எல்லாம் மறந்தபடி மாயையில் ஓடுதே. அடங்காப்பற்றிலிருந்து கலை இளவரசன் Vanniyoor Senthooran. நன்றி.